தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் பகுதியில் உள்ள டாக்டர் ஜியு போப் பொறியியல் கல்லூரி சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சாயர்புரத்தில் உள்ள டாக்டர் ஜியு போப் பொறியியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி தாளாளர் ராஜேஷ் ரவிச்சந்தர் தலைமை வகித்தார். தமிழர்களின் பாரம்பரியம் பற்றி மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் ஜாஃபிந்த் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக ஸ்ரீவைகுண்டம் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் ரவி மாணவர்களுக்கு வாழ்த்துரை கூறினார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் ஜெபத்தங்கம் பொங்கல் பண்டிகை குறித்த சிறப்பை விளக்கினார். சாயர்புரம் பேரூராட்சி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பொன்சேகர் தமிழர் சிறப்பை பற்றி பேசினார். மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டு பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சாயர்புரம் செயலாளர் அபிஷேகம், சாயர்புரம் ஜான்சன் ரபேல் மருத்துவமனை மேலாளர் ஷாம், கல்லூரி சிறப்பு பொறியாளர் தீபக் ராஜ், கல்லூரி துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.